Tamil cinema Kathaigal ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் வருடம் வெளிவந்த திரைப்படங்கள்: அக்கரை பச்சை, அத்தையா மாமியா, அப்பா அம்மா, அவள் ஒரு தொடர்கதை, அவளுக்கு நிகர் அவளே, அன்பு தங்கை, அன்பைத் தேடி, இதயம் பார்க்கிறது, உங்கள் விருப்பம், உன்னைத்தான் தம்பி, எங்கம்மா சபதம், எங்கள் குலதெய்வம், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு, ஒரே சாட்சி, கடவுள் மாமா, கலியுக கண்ணன், கல்யாணமாம் கல்யாணம், குமாஸ்தாவின் மகள், கை நிறைய காசு, சமர்ப்பணம், சிசுபாலன், சொர்க்கத்தில் திருமணம், டாக்டர் அம்மா, டைகர் தாதாச்சாரி, தங்க வளையல், தாகம், தாய் பாசம், திக்கற்ற பார்வதி, திருடி, திருமாங்கல்யம், தீர்க்க சுமங்கலி, தேவி ஸ்ரீ கருமாரியம்மன், நான் அவன் இல்லை, பத்து மாத பந்தம், பந்தாட்டம், பருவ காலம், பாத பூஜை, பிராயச்சித்தம், பிள்ளை செல்வம், மகளுக்காக, மலைநாட்டு மங்கை, மாணிக்கத் தொட்டில், முருகன் காட்டிய வழி, நேற்று இன்று நாளை, பெண்ணொன்று கண்டேன், புதிய மனிதன், ராஜநாகம், ரோசக்காரி, சமையல்காரன், சிரித்து வாழ வேண்டும், சிவகாமியின் செல்வன், தாய், தாய் பிறந்தால், தங்கப் பதக்கம், உரிமைக்குரல், வைரம், வாணி ராணி, வெள்ளிக்கிழமை விரதம், என் மகன்.